கன்னியா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? கன்னியா ராசியில் பிறந்த உங்களுக்கு கடந்த மூன்று வருடங்களாக உங்களுடைய உத்தியோகத்தில் ரொம்ப சோதனையான ஒரு காலகட்டமாக வந்து இருந்தது. சில பேருக்கு ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு சில காரணங்களாக வேலை இழப்பு வந்து ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு அவங்களுடைய கவனக்குறைவு காரணமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. வேறு புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சும் கிடைக்காம வந்து இருந்தது. இன்னும் சில பேருக்கு வேலையில கடுமையாக உழைச்சும் எந்த விதமான ஒரு ரெகக்னைசேஷன் வந்து கிடைக்காம இருந்தது. எதிர்பார்த்த ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ், ரிவார்ட்ஸ் இதெல்லாம் வந்து கிடைக்காமலே இருந்தது. இன்னும் சில பேருக்கு கவர்மெண்ட் வேலைக்காக அப்ளை பண்ணிட்டு அவங்க வந்து காத்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல ஒரு சரியான தீர்வு உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தொழில்காரகன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகவும் அனுகூலமா வந்து இருக்காரு. இதனால உங்களுடைய ஜாப்ல வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. உங்களோட தகுதி, திறமை, உழைப்புக்கு உரிய வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களோட கன்னியா ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடத்திற்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற அற்புதமான ஒரு யோகம் உங்களுக்கு வந்து March, April, May, June, September மாசத்துல ஏற்படுகிறது. மார்ச், ஏப்ரல் மாசத்துல இதுவரை வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கும். சில பேருக்கு வந்து வேலை மாற்றம் வந்து ஏற்படும். மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள்ல job, promotion, increment, incentive, rewards இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள்ல உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் பாராட்டுதலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு அபிஷியல் லைஃப்ல நீங்க இழந்த செல்வாக்கு வந்து திரும்ப வந்து கிடைக்கும். Job transfer, abroad job opportunities இதெல்லாம் வந்து செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவா ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்க சந்தோஷப்படக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் பண்றவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல தொழில் காரகன் சனி பகவானுடைய பலம் இருக்கிறதுனால தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். நீச்சபங்க ராஜயோகத்துடன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் வந்து ஆரம்பிக்குது. ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் நீச்சபங்கத்துடன் இருக்கிறதுனாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்துல தொழில வந்து அபிவிருத்தி வந்து ஏற்படும்.
தர்ம கர்மாதிபதி யோகமும் March, April, May, June, September மாசத்துல உங்களுக்கு வந்து ஏற்படுறது. பொதுவாக கிரகங்கள் வந்து பலம் பெற்று இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தொழிலில் உற்பத்தி திறன் வந்து அதிகமாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை மிகவும் திறமையாக கையாண்டு அதன் மூலம் லாபங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். கூட்டு தொழில் நன்றாகவே இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஒரு எண்ணிக்கை வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிலருக்கு புதிய தொழில் துவங்கும் ஒரு யோகமும் வந்து அமையும். சிலருக்கு புதிய தொழில் ஸ்தாபனங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து உருவாகும்.